உலகம் முழுதும் பரந்து விரிந்திருக்கும் ARR CLICKZ நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று அவகாசம் என்ற சிறுகதையை பார்க்க போகிறோம். எழுதியவர் ரிஷபன், குரல் ரசூல் பீவி. கதைக்குள் போகலாமா? அம்மியில் அரைபடும் சத்தம் கேட்டது. மீனாட்சி தான் சட்னி அரைத்து கொண்டிருக்கிறாள். அவசரம் என்பதால் சற்று வேகமான கடகடா. பன்னீர்செல்வம் எதையோ மிதித்து விட்ட பதற்றத்தில் இருந்தான். எதுக்கு அவங்களுக்கு வீண் சிரமம் என்றான் நாலாவது தடவையாக. கிராமத்திலிருந்து வருகிறான், சரக்கு பிடிக்க வந்தானாம். எங்கள் வீட்டில் கொடுக்க சொல்லி மாமா கொடுத்து விட்ட பார்சலை சேர்க்க வந்தான். அப்ப நான் வரட்டுமா என்றான் பார்சலை கொடுத்த மறுநிமிடம். அவரை இருக்க சொல்லுங்க மாமா, இட்லி அவிச்சாச்சு, சாப்பிட்டுட்டு போகட்டும் என்றாள் மீனாட்சி. என்ன சொல்ற என்கிற ரீதியில் அவனை பார்த்து சிரித்தேன். இல்ல நான் போகணும், இன்னொரு தடவை வரப்ப பலகாரம் சாப்பிட்றேன் என்றான் சற்றே நெளிந்து. சும்மா இருப்பா பிகு பண்ணிக்கிட்டு என்றேன் உரிமையாய். பஸ்ஸை விட்டு இறங்கின உடனே பஸ் ஸ்டாண்டு கடையில டிஃபன் முடிச்சாச்சு, கைய வேணா வாசம் பாருங்க என்றான். பொறவு எத்தனை நேரம் பஜார்ல சுத்தின, செரிச்சு போயிருக்கும், இன்னொரு தடவை வர்றப்ப என்று இழுத்தான். எப்படியாவது தட்டி கழித்து போகிற உணர்வில் அவன் இருப்பது புலனானது. சரி கட்டி தரேன், போறப்ப பஸ்ஸில் திங்கட்டுமே என்றாள் மீனாட்சி. சபாஸ், சரியான போட்டி. அப்புறம் என்ன பண்ணிரு, உக்காரு, ரெண்டே நிமிஷம் கார சட்னி அரைச்சிடுறேன், தூளு கூட தீர்ந்து போச்சு. மீனாட்சி உள்ளே போனாள். பன்னீர் இருக்கையில் நுனியில் அமர்ந்தான். தடுமாற்றம் தெரிந்தது. உன் தங்கச்சி எப்படி இருக்கா, ஏதாச்சும் விசேஷம் உண்டா என்றேன். கடுதாசி வரல, வரணும், எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். உனக்கு போட்டியா யாரோ கடை ஆரம்பிச்சதா சொன்னியே போன தடவை பார்த்தப்போ. காத்திருத்தல் தெரியாமல் இருக்க பேச்சில் வலை போட்டான். நழுவி ஓட வகை புரியாத தவிப்பு அவனிடம். ரெண்டு மணி நேரம்தான், பஸ்ஸில் டிஃபனெல்லாம் வேணாமே, இதோ ஆயிருச்சு. மீனாட்சியின் குரல் கேட்டது. எவர் சில்வர் டப்பாவில் போட்டு கொண்டு வந்தாள். டப்பாவா, அது எதுக்கு? அட அடுத்த தடவை வரப்போ கொண்டு வாயேன் என்றேன். இல்ல பொட்டலமாக கட்டுறீங்க, டப்பாலாம் சிரமம். மீனாட்சி மீண்டும் உள்ளே போனாள். தினசரி பேப்பருடன் நானும் போனேன். என்ன இப்படி அலட்டுறான், ஒரேடியா நம்ம வீட்டு பலகாரம் கசக்குதாமா என்றேன். அப்பவே சாப்பிட்டு படுத்துருவாரு, அம்மா சொன்னாதான் கை நினைப்பாரு, வீம்புக்கார மனுஷன். மீனாட்சியின் குரலில் லேசான பதற்றமும் பழைய நினைவுகளிலான மலர்ச்சியும் தென்பட்டன. நரிவிசாய் கட்டி கொடுத்தாள். நீயே கொடு அவன்கிட்ட என்றேன். பன்னீர் எழுந்து நின்றான். ரிலே ரேஸில் ஓட காத்திருப்பவன் போல தோற்றம். பொட்டலம் கைக்கு வந்ததும் ஓடப்போகிறான். மீனாட்சி அவனிடம் பொட்டலத்தை நீட்டினாள். கீழே போட்டு விடுகிறவன் மாதிரி நுனியில் பற்றி வாங்கினான். அப்ப வரட்டுமா? சரி வர, ஞாயிறு முடிஞ்சா வரோம்னு சொல்லு. வரேன் என்றான் யாரையும் பார்க்காமல் தரையை பார்த்து.
போனதும் கதவை மூடினேன். அப்பா, அவனை சாப்பிட வைக்க இத்தனை சிரமமா என்றேன். மீனாட்சியின் விழியோரங்கள் பனித்திருந்தன. நான் அதை கவனிக்காதவன் போல போய் அமர்ந்தேன். சரி, எனக்கு இட்லி வை, சட்னி இருக்குல்ல. கொண்டு வந்து வைத்தாள். நீயும் உட்காரு, சேர்ந்து சாப்பிட்றலாம். வேணா, நீங்க சாப்பிடுங்க, பொடிக்கு வறுத்து வச்சேன், அதை அரைச்சிட்டு வந்துடுறேன் என்றாள் பிசிறிய குரலில். எடுத்து போட்டு சாப்பிட ஆரம்பித்தேன். மீனாட்சி அரைக்கிற சத்தம் மீண்டும் கேட்டது. அழுது கொண்டிருப்பாள். நிச்சயமாய் தன் கண்ணீரை நான் பார்த்து விடக்கூடாது என்றுதான் உள்ளே போய் விட்டாள். இப்போது நான் இப்போதும் நான் கவனித்து கேட்டாலும் மிளகாய்த்தூள் கண்ணில் பட்டுருச்சு என்றால் சுலபமாய் மழுப்புவாள். பரவாயில்லை, அழட்டும். முன்பை விட கண்ணீர் இப்போது குறைந்திருக்கிறது. தினசரி என்பது வாரம் மாதம் ஒன்று என்ற அளவில் ஆகிவிட்டது. பன்னீரும் இப்போது தன் வருகையை மிகவும் குறைத்து கொண்டிருக்கிறான். கிராமத்திலேயே சொந்தத்தில் வேறொருத்தியை கட்டி வைக்க செய்யும் முயற்சிகளுக்கு இப்போது எல்லாம் மறுப்பு சொல்வதில்லையாம். தகவல் வந்தது. எப்படியும் அடங்கி விடுவான். ஈர்த்து வெட்டியிருந்த நெஞ்சங்களுக்கு உதறி தள்ள தேவையான அவகாசமும் தர வேண்டும் இல்லையா? பாவம் மீனாட்சி, தேறி நிமிரட்டும்.
இத்துடன் இக்கதை நிறைவு பெறுகிறது. மற்றொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Like, share, comment, subscribe to my channel A R R clicks.